வணக்கம், மில்லட் மகாராணி மதுரையிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து காளானை வச்சு ரெசிபி பண்ண போகிறேன். காளான் ஃப்ரைட் ரைஸு அண்டு காளான் 65 ரெண்டும் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. காளான் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு நான் வந்து ஜீரக சம்பா ரைஸ் வந்து கால்படி, அதாவது 250 கிராம் எடுத்து அதை வந்து ஊற வச்சு 4 நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உதிரி உதிரியாக வரணும். இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து இந்த ஜீரக சம்பா அல்லது பாஸ்மதி ரைஸோட பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பாக்கெட் காளான் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் 2 பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை வச்சுருக்கேன். கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் கூடுதல் டேஸ்ட்டுக்காக ஒரு கேரட்டு, ஒரு 4 பீன்ஸு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு மசாலாக்களை வந்து மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள், அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, கொத்தமல்லி நிறையா போடணும். அதுக்காக ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் டெக்கரேஷன் லாஸ்ட் பண்ணுறதுக்கு முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இதான் இது பூரா காளான் ஃப்ரைட் ரைஸுக்கு. காளான் 65 பண்ணுறதுக்கு ஒரு பாக்கெட் காளான் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி மாவு வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, தயிர் வந்து ஒரு 1.5 கரண்டி தேவைப்படும். காளான் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு முந்திரியை போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த முந்திரியை வறுத்த முந்திரியை எடுத்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். இதில் இது வந்து ரொம்ப ரோஸ்ட் ஆகக்கூடாது, நல்லா கண்ணாடி பதம் அதுங்க அந்த கலந்து விட்டுக்குவோம். இப்போ கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். அது நல்லா வதங்கணும். ஒரு கேரட்டு, ஒரு 4 பீன்ஸு இதையும் சேர்த்துக்கிறேன். இது வந்து ரொம்ப வேகக்கூடாது, லேசாக வதங்கணும். இப்போ காளான் சேர்த்துக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த காளான்லேருந்தே தண்ணி வரும். இப்போ காளான் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு, அதாவது பாஸ்மதி ரைஸு அல்லது ஜீரக சம்பா, இதை வடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்கூல் பசங்களுக்கு இதை டக்குன்னு 5 நிமிஷத்தில் வதக்கிட்டு அந்த சாதத்தையும் போட்டு மல்லியில் போட்டு கலந்து கொடுத்து விட்டுறலாம். பசங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூனு ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அந்த காளான் வேகிறதுக்கு மட்டும் லேசாக தண்ணி தெளித்து விட்டுக்குருவோம். கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து மட்டும் விட்டுக்குவோம். அதுலேயே அந்த காளான் வெந்துடும். அவ்வளோதான். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி மூடி வச்சுட்டு ஒரு 1.5 நிமிஷம் காளான் வேக விடணும். காளான் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஜீரக சம்பா ரைஸ் வடித்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து உதிரி உதிரியாக வறுத்து வச்சுக்கிறோம். அதை சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ வடித்த சாதம் எல்லாம் போட்டுட்டோம். இது நல்லா எல்லாத்துலேயும் கலந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்குருவோம். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா எல்லா பக்கமும் கலந்து வர்ற மாதிரி கலந்துக்குருவோம். காளான் அந்த மிளகு மசாலா எல்லாம் இதில் கலந்துக்கிற அளவுக்கு கலந்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே மூடி தம் வைக்கிற மாதிரி மூடி வைக்கணும். அப்போ தான் அந்த எசன்ஸ் எல்லாம் அந்த சாதத்துலையும் சார்ந்து வரும். சும்மா ஒரு அரை நிமிஷம் இருந்தால் போதும். இது மாதிரி சமப்படுத்திட்டு ஒரு அரை நிமிஷம் மூடி வச்சுக்கிருவோம், அந்த எசன்ஸ் எல்லாம் அந்த சாதத்தில் கலக்கிறதுக்கு. இப்போ காளான் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தேவையான அளவு நல்ல நிறைய தாராளமாக அந்த கொத்தமல்லி தழை போட்டுக்கிருவோம். இது எல்லா பக்கமும் கலந்து விட்டுற முடியாது. கலந்து விட்டுட்டு இறக்கிற வேண்டியதான். காளான் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆக்கிடுச்சு. இப்போ இறக்கிக்கிறோம். இப்போ காளான் 65 பண்ணுறதுக்கு கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு காஷ்மீரி சில்லி தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரு, 1.5 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, இதெல்லாம் சேர்த்துக்கிடுவோம். இதோட ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அதோட தயிர் சேர்த்துக்கிடுவோம் 1 டேபிள் ஸ்பூனு. அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்குருவோம். இப்போ இதை காளான் சேர்த்துக்கிடுவோம். காளான் சேர்த்து கையில் நல்லா கலந்து விட்டுக்குருவோம். இப்போ காளானை வந்து இதை நல்லா கலந்துட்டோம். இது இருக்கட்டும். இப்போ எண்ணெய் காய வச்சுக்கிடுவோம். கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ 65 ஒன்றா காளானை போட்டுக்குவோம். இப்போ ஒரு சைடு பொரிஞ்சிருச்சு, பரட்டி விட்டுக்கிறேன். பரட்டி பரட்டி விட்டு ஒரு 1.5 நிமிஷத்தில் எடுத்துடலாம். காளான் 65 வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு பேட்ச்சு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அடுத்த பேட்ச் போட்டுக்கிறேன். ரெண்டாவது பேட்ச்சு இதையும் போட்டுக்கிறேன். இப்போ சுட சுட காளான் 65 ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துக்கிடுவோம். இதே மாதிரி காளான் ஃப்ரைட் ரைஸும் காளான் 65யும் நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.